அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்கள், தூதுவளைங்க. தூதுவளை செடியை ரோட்டோரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து நடக்கூட டைம் இல்லாமல் அப்படியே தண்ணி தொட்டிக்குள்ளே 2 மாதமாக போட்டிருந்தேன். அது பாட்டுக்கு வளர்ந்துட்டே போகுதுங்க. அதனுடைய பூக்கள் பாருங்கள், இந்த மாதிரி கத்திரிப்பூ மாதிரி வருங்க. அதுக்கு நிறைய முள் இருக்குங்க. இது வந்து அதனுடைய பழங்க. இப்போ நம்ம அதை பார்த்து தாங்க பறிக்கணும். இது வந்து காய்ச்சல், சளி, இருமல், இப்போ உடம்பு வலி, சோர்வு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுங்க. இதுலேருந்து நம்ம ஒரு கஷாயம் போட்டுக்கலாங்க. இந்த மழை சீசனில் நம்ம உடம்பை பாதுகாக்கணும். இது மாதிரி இயற்கையான கிடைக்கிறத வந்து நம்ம உபயோகப்படுத்திக்கலாங்க. கொஞ்சம் மிளகு, தனியா, துருவின இஞ்சி, பனங்கற்கண்டு, மஞ்சள் தூள். மஞ்சள் இப்போ வந்து பனங்கற்கண்டு இல்லைன்னா ஹனி எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து ஒரு 3 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. தூதுவளை கொஞ்சம் பறிச்சுக்கோங்க. இதையெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு தண்ணி கூட சேர்த்து போட்டு இப்போ நல்லா காய்ச்சணுங்க. இப்போ வந்து 3 டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா அது 2 டம்ளராக சுண்டணுங்க. அந்த மாதிரி காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து இதை வந்து நல்லா வடிகட்டி குடிச்சு பாருங்கள். உங்கள் உடம்புல இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும், அதாவது மழை காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைங்க அத்தனையும் தீந்துடலாம் அப்படின்னு சொல்லலாங்க. இப்போ உங்களுக்கு காய்ச்சினதுக்கு அப்புறமா பனங்கற்கண்டு இல்லை அப்படின்னா அதில் கொஞ்சம் ஹனி சேர்த்து நம்ம குடிக்கலாங்க. இப்போ ஒரு அரை கிளாஸ் இல்லைன்னா முக்கால் கிளாஸ் குடித்தாலே போதுங்க. எல்லா வியாதிங்களும், மழைக்கால வியாதிகளும் நம்மளுக்கு சரியாயிடுங்க. நம்ம உடம்பு சரியாயிடுங்க. இது மாதிரி வீட்லேயே நம்ம இருக்கக்கூடிய இந்த மூலிகைகளை பயன்படுத்தி நம்ம உடம்பை வந்து பாதுகாத்துக்கலாங்க. இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு கூட இதில் கொஞ்சமாக கொடுங்க. ஒரு 1/4 டம்ளர் அந்த மாதிரி கொடுக்கலாங்க. ஏன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது நிறைய பசங்க வந்து அந்த இருமல் தும்மலோடு வருவாங்க. அவங்களுக்கு இது வந்து நல்லா வந்து உடம்புக்கு நல்ல ஒரு சக்தியை கொடுக்குங்க, பலத்தை கொடுக்குங்க. நோய்ங்கள்லாம் தீர்றதுக்கு உபயோகமாக இருக்குங்க. மிக்க நன்றிங்க.